செங்கல்பட்டு டோல்கேட்லேருந்து அப்படியே திண்டிவனம் போகிற ரோட்டில் கரெக்டாக பதினோரு கிலோமீட்டரில் பழவேலின்னு ஒரு கிராமம் வரும். அந்த ஹைவேஸில் பாருங்கள், லெஃப்ட் ஹேண்ட் சைடில் மூங்கிலம்மன் கோயில் போகும் வழின்னு இருக்கும். நான் அதுதான் மார்க் பண்ணிக்கேன். அப்படி உள்ளே அந்த ரோடு வழியாக உள்ளே வந்தால் இந்த சைடாக நம்ம வெளியே வந்துடலாம், மெயின் ரோட்லேயே ஜாயின் ஆகிடும். அப்படி உள் பக்கமாக வரப்போ வலப்பக்கம் ஃபுல்லாகவே மலைப்பகுதிகளாக இருக்கும். அங்கே உள்ளே தான் வந்து மூங்கிலம்மன் கோயில் இருக்குது. அப்படியே அந்த சைடு பார்த்தீங்கன்னா நான் வணங்குற மாதிரி போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அங்கே தான் மலை மேலே ஒரு சிவன் கோயில் இருக்குது. அந்த கோயிலையும் நான் இதில் அப்டேட் பண்ணுறேன். அந்த கோயில் நெட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஆதி குபேரகிரி ஞானபுரீஸ்வர் கோயில்னு அப்படின்னு அப்டேட். செங்கல்பட்டுலேருந்து நேராக திண்டிவனம் போகிற ரோடு இது. இங்கே வந்து லெஃப்டில் இந்த கோயில் போர்டு இருக்குது பாருங்கள். இதுதான் உள்ளே வந்து இந்த ரோட்டை தான் நான் மேப்பில் அழகாக காமிச்சிருந்தேன். இந்த ரோடு பாருங்கள், இந்த ரோடு அப்படியே you turn மாதிரி போய் மறுபடியும் அந்த மெயின் ரோட்லேயே ஜாயின் ஆகிடும். இந்த ரோடை கவனிச்சிங்கன்னா ஃபுல்லாக அந்த ஊட்டி கொடைக்கானல் ரோடு மாதிரி ஃபுல்லாக குளு குளு குளுன்னு இருக்கும். அடிக்கிற வெயில் அந்த மே மாதத்தில் போனப்போ கூட நல்லா அழகாக இருந்தது. இந்த சைடு அந்த சைடும் மரங்கள் தான் இருக்கும். லெஃப்ட் ஹேண்ட் சைடு தான் பாருங்கள் ஒரு மவுண்டைன் இருக்குது. இதில் தான் வந்து அந்த சிவன் கோயில் இருக்குது. இங்கே ஒரே ஒரு பில்டிங் கட்டியிருக்காங்க. அதை பாருங்கள், கிளைட்னு போட்டு இந்த ஒரு பில்டிங் தான். அப்புறம் உள்ளே போனால் காட்டு பகுதி தான். இதுதான் உங்களுக்கு ஒரு மார்க்கிங்கு. உள்ளே அப்படியே போனோன்னா மூங்கிலம்மன் கோயில் இருக்குது. இந்த மூங்கிலம்மன் கோயிலோட ஸ்பெஷலை நான் சொல்கிறேன் பாருங்கள். பல நூற்றாண்டு காலமாகவே இந்த கோயில் இருக்குது. இந்த கிராம மக்கள் வந்து அங்கேருந்து வந்து அந்த சைடு, அந்த மெயின் ரோட்டுக்கு அந்த சைடு இருக்க கிராம மக்களும் இங்கே வந்து பூஜை பண்ணுறாங்க. அந்த மவுண்டைன் காமிச்சோம் பார்த்தீங்களா? இப்போ உள்ளே போனால் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல அந்த வியூ எல்லாமே. இந்த அம்மனோட ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு பூஜை செய்யணும்னா என் பெர்மிஷனை கேட்டுட்டு பண்ணுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி அம்மன் தான் இது. அந்த காலத்திலிருந்தே இவங்க பூஜைகள் அலங்காரங்கள் எல்லாமே தொடங்கணும்னா அம்மன் கிட்ட அருள்வாக்கு தினமுமே கேட்குறாங்க. அம்மன் வந்து ஒரு கவுளி சத்தம் மூலமாக, ப கவுளின்னா சிலருக்கு புரியாது, பல்லி வந்து சத்தம் போடும் இல்லையா, அந்த சத்தம் வந்ததுக்கு அப்புறம் தான் பூஜை ஆரம்பிக்கணும், இல்லைன்னா பூஜை ஆரம்பிக்கக்கூடாது. இதுதான் அந்த கோயில் அம்மனோட போர்டு, பார்த்துக்கோங்க. பல நூற்றாண்டு காலத்துக்கு முன்னாடியே இந்த கோயிலில் ஆங்கிலேயர்கள்லாம் வந்து திருவிழா நடக்குதுன்னா வந்து சும்மா எட்டி பார்த்துட்டு போயிடுவாங்களாம். அந்த காலத்துலேருந்தே இந்த கோயிலுக்கு எந்த வித டிஸ்டர்பன்ஸுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கல் இருக்குது பார்த்தீங்களா, பாறைகள். அந்த காலத்தில் முன்னோர்களுக்கெல்லாம் வந்து காட்சி எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு எட்டு வயசு ஒம்பது வயசு பெண் குழந்தையாக இந்த பாறை மேலெல்லாம் உட்காந்து அவங்களுக்கு தரிசனம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கோயிலை சுற்றி இருக்க குட்டி குட்டி பாறைகள் இருக்குல்ல, எல்லாத்துக்குமே பூஜைகள் புனஸ்காரங்கள் நடக்குது. இதுதான் கோயில். கோயில் திறக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு காமிக்கிறேன், திறந்த அப்புறம் அம்மனை காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் அந்த அம்பாள். அம்மன் வந்து உக்கிர வடிவமாக இருந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கு. அப்போ வந்து வந்து ஒரு சிவாச்சாரியார் பார்த்துட்டு அம்மன் உக்கிர வடிவமாக இருக்காங்க, ஆடு கோழி இந்த மாதிரி உயிரினங்கள்லாம் பலி கொடுக்காதீங்க, இன்னும் உக்கிர வடிவமாவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் இப்போ வந்து சாந்த ஸ்வரூபிணியாக மாத்திரக்கு இன்னொரு ஸ்ரீசக்கரம் வச்சு வழிபட வழிபட்டு அன்றைக்கி கும்பாபிஷேகம் எல்லாமே செஞ்சு இப்போ அவங்க ஒரு சைவ படையல்கள் தான் இப்போ வந்து படைச்சி அம்மனை வணங்குறாங்க. பொங்கல் கேசரி அந்த மாதிரி வந்து வீட்டில் செஞ்சு சுண்டல் அதெல்லாம் கொண்டு வந்து படையல் பண்ணிவிட்டு அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. சுற்றி வந்தோன்னா பாருங்கள், சப்த கண்ணீர் வச்சுருக்காங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் வந்து இதை வச்சு அவங்க கும்பாபிஷேகம் நடந்தப்போ பூஜைகள் நடைபெற்றிருக்கு. ரொம்ப சின்ன கோயில் தான். அதாவது இந்த ஊர் மக்களுக்கு எப்படின்னா, ஏதாவது வீட்டில் வந்து விசேஷம், கல்யாணம் இல்லை ஒரு மாப்பிள்ளை பார்க்குறாங்க, பொண்ணு பார்க்குறாங்க, வீடு கட்டுறது, பிஸ்னஸ், அந்த மாதிரி என்ன விஷயமா இருந்தாலும் நல்லது கெட்டதுக்காக வந்து இந்த கோயிலில் காலையில் பூஜை பண்ணுறாங்க. அந்த கவுளி சத்தம் கேட்டால் மட்டும்தான் பூஜைகள் நடைபெறுது. அப்படி இல்லை அப்படின்னா அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிடுறாங்க.
இதுதான் இந்த பின்பக்கம் இருக்க குளம். அதை சுற்றி இருக்க சுவர்கள் பாருங்கள், எப் எப்பயோ பழங்காலத்தில் கட்டிய சுவர்கள், அதெல்லாம் இப்போ உடஞ்சிருச்சு. இப்போ இந்த தண்ணி வந்து அழுக்காக இருக்கனால இப்போ இதை எடுத்து அபிஷேகம் பண்ணுறதுல இதுதான் அந்த கல். அப்புறம் இந்த கோயிலில் வந்து மெயினான விஷயம் என்னென்னா, லுங்கி கட்டிட்டு வரக்கூடாது, பெர்முடாஸ் அதெல்லாம் அணிஞ்சிட்டே வரக்கூடாது. ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவே வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. முக்கியமாக குடிச்சிட்டு சிகரெட் குடிச்சிட்டு கூட உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ உக்கிரமான அம்மன் இவங்க. அப்புறம் அப்படியே சுற்றி வந்தால் பாருங்கள், அப்படியே மெயின் ரோட்டில் ஜாயிண்ட் ஆகுது பார்த்தீங்களா. இப்போ இந்த சைடில் தான் இந்த மலை ஏறுற மாதிரி இந்த கோயில் இருக்குது. இதுதான் ஆதி குபேர புரீஸ்வரர் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் நெட்டில் பார்த்தா அப்படி இருக்கு. ஆனால் மேலே வந்து அந்த லிங்கத்துக்கு என்ன பேர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காளிங்கராய ஈஸ்வரர் அப்படின்னு பேர் போட்டிருக்காங்க. அந்த கோயிலுக்கு வந்து அமாவாசை பௌர்ணமி அந்த தினங்களில் மட்டும்தான் மேலே ஏறி பூஜாரி போயிட்டு மேலே பூஜை பண்ணிட்டு வராரு. அந்த பாதை பார்த்துக்கோங்க, ஃபுல்லாகவே கற்கள் தான், படிக்கட்டு எதுவுமே கிடையாது. இப்போ நான் போனப்போ பார்த்தீங்கன்னா இந்த வந்து பாத யாத்திரை போவாங்க இல்லையா, இந்த சிவனோட பக்தர்கள், அந்த மாதிரி ஒரு சிவாச்சாரியர் மாதிரி ஒருத்தர் வந்து என் முன்னாடி போயிட்டு இருந்தார்.
சார், இந்த பாதையில நம்ம நடந்து வந்ததே பெரிய விஷயம் சார்.
அவர் கூட வந்தனால நானும் மேலே ஏறி போயிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட பார்க்கறதுக்கு இந்த பாதை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரமே ஆயிடுச்சுங்க. ஃபார்ட்டி ஃபைவ் டு ஒன் ஹவர்னே சொல்லலாம். அவ்வளோ நேரம் ஆச்சு. அவ்வளோ பெரிய மலை. பாதைகள் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து இந்த கோயிலை பார்த்துட்டு இப்போ இந்த ஊரில் சில கோயில்கள் நம்ம போகும்போதே பார்த்துருப்போம், ஓரமாக உட்காந்து அவங்க குடிச்சிட்டு பாட்டில்லாம் போட்டிருப்பாங்க. இந்த அம்மனுமே இந்த சிவனுமே ரொம்ப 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 உக்கிரம் அப்படிங்கிறதுனால உடனடியாக தண்டனைகள்லாம் கிடச்சிருமா. அதனால வந்து இந்த காலேஜ் பசங்க இந்த மாதிரி குடிக்கிறவங்க கூட இந்த மலைப்பகுதியில் வந்து உட்காந்து குடிக்கிறாங்க அந்த மாதிரிலாம் சொல்ல முடியும். எங்கேயுமே பாட்டில் அந்த மாதிரிலாம் பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி அவர் சொன்னார், பூஜாரி சொன்னதை நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் மேலே போக போக கொஞ்சம் காலே பெயின் ஆகிடுச்சு. ஏன்னா கல் வந்து பெருசு பெருசாக இருந்தது பாதை. இந்த கோயிலுக்கு எப்போ எப்போ ரொம்ப ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலையில் அங்கே தீபம் ஏற்றும் போது இங்கேயும் மேலே வந்து தீபம் ஏற்றுறாங்க. இந்த ஊர் மக்கள் எல்லாருமே இந்த மலை மேலே ஏறி அதை பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் விளக்கேற்றுவாங்களாம். எல்லாருமே வந்து வேண்டிட்டு ஏற்றுறாங்க. அப்போ வந்து என்னென்னா அவங்க என்ன வேண்டுதல் செஞ்சாலுமே நடைபெறுது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலே ஏறி வந்ததுமே பாருங்கள், மற்ற நேரங்களில் பௌர்ணமி அமாவாசை அந்த தினங்களில் மட்டும்தான் பூஜைகள் நடைபெறுது. பிரதோஷத்துக்கும் வந்துட்டு போகிறாங்க பூஜாரி. காளிங்கராய ஈஸ்வரன் ஏன் பேருன்னு வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இரவு நேரங்களில் வந்து பார்த்தா இந்த லிங்கத்தை சுற்றி அப்படியே பாம்புகள் சுற்றி இருந்துதான். அதுக்கப்புறமா இவர் பேரை காளிங்கராய ஈஸ்வரன் மாற்றிருக்காங்க. இங்கேருந்து பார்த்தா பாருங்க, பசுபதி ஈஸ்வரர் கோயில் இருக்கு இல்லையா, அச்சரப்பாக்கம், அது இங்கேருந்து பார்த்தாலே தெரியுது. இந்த விளக்கேற்றுற மேடை பார்த்துக்கோங்க. இந்த மேடையில் தான் கார்த்திகை மாதம் வந்து ஏற்றுறாங்க. அதாவது படி ஏறவே முடியாது, அவ்வளோ வந்து கூட்டம் இருக்குமா. இது வந்து பாத யாத்திரை வந்தவர் போஸ் கொடுங்க சார் அப்படின்னதும் அவர் வந்து இந்த மாதிரி ஆசீர்வாதம் காமிக்கிற மாதிரி பண்ணார். அவர் அவரும் வெறும் கா வெறும் காலிலே தான் நடந்து வந்தார். ஊர் ஊராக பாத யாத்திரை போகிறவர் அப்படின்னு சொன்னார். இது வந்து போன அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கும்பாபிஷேகம் நடக்கும்போது எடுத்த ஒரு வீடியோ.
இந்த யானை மேலே தான் பால் குடங்கள் வச்சு அம்பாளுக்கு வந்து கும்பாபிஷேகம், பால் குட அபிஷேகங்கள் நடந்து கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கு. வீட்லேயும் ஏதாவது ஒரு டபுள் மைண்டான ஒரு விஷயம் அம்பாள் கிட்ட வந்து நம்ம குறி கேட்கணும் அப்படின்னா இந்த கோயில் வந்து ஸ்பெஷலாக பூஜாரி நம்பரும் அப்டேட் பண்ணியிருக்கேன் இல்லையா அந்த வீடியோவில். அவர் நம்பருக்கு கால் பண்ணி பூஜையெல்லாம் ஏற்பாடு பண்ணிவிட்டு இங்கே வந்து உங்களுக்கு கவுளி சத்தம் நல்லா கேட்டுட்டு பூஜையெல்லாம் ஆரம்பித்து விமர்சையாக நடந்துச்சுன்னா ஓகே, அந்த ப்ராசஸ் ஓகே, ப்ரொசீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஒரு தீர்வு கிடைக்கும் இந்த கோயிலுக்கு வந்தால். அதனால் இந்த அம்பாளை வந்து நிச்சயமாக வணங்கிட்டு போகலாம்.